ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ சனி பெயர்ச்சி விருச்சக ராசிக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். விருச்சக ராசி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மீன ராசியில் சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால வாழ்க்கை துணை அமைவதில் சிறிதளவு தாமதம் ஏற்படலாம். தொழில் கூட்டாளிகளோடு வாக்குவாதம் வரலாம். அதே மாதிரி இந்த சமுதாயத்தால் பெரிய அளவுக்கு நன்மை பெற இயலாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் மற்றவங்களுக்கு கொட்டி கொட்டி கொடுக்கலாம். கடைசியில் சாப்பிட்றவர்களும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களால எனக்கு என்ன பயன் உங்கள் காதுபட பேசிட்டு போயிடுவாங்க. சனியோட மூன்றாம் பார்வை தொடர்பு. அதே மாதிரி வாழ்க்கை துணையும் கூட சில விஷயங்களில் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒத்துழைப்பு இருக்காது. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அவங்களால ஆக்டிவாக உங்கள் உங்களுடைய செயல்பாடு உங்கள் எண்ணம் போல் அவர்களால் செயல்பட முடியாது. கொஞ்சம் கூட குறைய தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க, அற்புதமாக இருக்கும். விட்டு கொடுத்து போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சனீஸ்வர பகவானுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசி. ஆல்வேஸ் அங்கே கேது இருக்கார். கேதுவின் நகர்வுக்கு அப்புறம் அற்புதமாக இருக்கும். நிச்சயமாக லாபமேன்மை கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கும். பட் நிலையாகவும் தரமானதாகவும் இருக்கும். அதாவது குறைவாக இருந்தாலும் கூட அது உங்களுக்கு ஒரு செயல், அதை அதை செய்யும்போது அது உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அது குறைவாக இருந்தாலும் கூட அது நிலையாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நிறைவு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ அந்த கேது நகரும் போது உங்கள் லாபமேன்மை ரொம்ப அற்புதமாக இருக்கும் சனியோட ஏழாம் பார்வை. அதே மாதிரி மூத்த சகோதரர்களால் இதுவரையிலும் பெரிய பயன் என்பது விருச்சக ராசிக்கு நிச்சயமாக கிடையாது. அவங்களால எண்ணற்ற பிரச்சனைகளையும் பேர் இழுக்கையும் கஷ்டங்களையும் சந்திச்சிருப்பாங்க. பட் அவங்களுக்கு இவங்களால பெரிய பயன் இல்லை, இவர்களால் அவர்கள் ஏராளமான பயன் அனுபவிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கும். பட் இனி வரும் காலம் அது படிப்படியாக மாறும். அவங்களால இவங்களுக்கு பெரிய அளவுக்கு கெடுதல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அவங்களுடைய பிரச்சனை அவங்களுது, இவங்களுடைய பிரச்சனை இவங்களுதுன்னு போயிடும். அதனால் நன்மைகளும் உண்டு. நிச்சயமாக சனியோட பத்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான தனுஷ ராசி. குடும்பம்ன்ற விஷயத்தில் சனியோட பத்தாம் பார்வை கை வைக்கும். நிச்சயமாக குடும்பத்தோட ஒத்துமை சிறிதளவாவது சிதை குலையும். குடும்பத்தில் உங்கள் உங்களுடைய பேச்சுக்குரிய மரியாதைன்னு இருந்தால் அங்கே வந்து குடும்பத்தோட ஒத்துழை ஒத் ஒத்துழைப்பு உங்களுக்கு பெருசாக இருக்காது. உங்கள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட மாட்டாங்க. சில விஷயங்களில் நீங்கள் உங்களுக்கு கட்டு போயிட்டீங்க கட்டுப்பட்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் உங்கள் இஷ்டத்தில் முடிவெடுப்பீங்கன்னா அங்கே குடும்பத்தோட ஒத்துமை நிச்சயமாக அடி வாங்கும். அதே மாதிரி வருமானம் அப்படின்ற விஷயத்தை பொறுத்த அளவுக்கு நிதானமாக தாங்க இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்குலாம் ஒரே நாளில் இவ்வளோ சம்பாதிச்சு அடுத்த நாளில் கடன் அடைச்சி அதுக்கு அடுத்த நாள் வீடு கட்டி வேணுன்ற வாகனம் வாங்கி வீட்டில் நிறுத்துறது கிடையாது. நிலையாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்லோ ரன்னிங், அதில் ஸ்லோவாக தான் பிக்கப் ஆகிட்டு முன்னேற்றம் இருக்கும். புரியுதுங்களா? இதை இயல்பாக விருச்சக ராசி உணர்றது ரொம்ப நல்லது. ஒரே நாளில் கொட்டிக்கும் அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா சனியோட பார்வை ரெண்டில் இருக்கிறதுனால பேச்சில் கவனம் வேணும்.
அவசரப்பட்டு வார்த்தையோ வாக்குறுதியோ கொடுத்துட்டு அதை காப்பாற்றுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. குடும்பத்தில் கூட வாக்கு வா வார்த்தையை விட்டுட்டு அதுக்காக வருத்தப்படுவாங்க. அதனால் வார்த்தையில் கவனம் தேவை. வருமானம் நிதானமாக தான் இருக்கும். குடும்பத்தோட ஒத்துழைப்பு கொஞ்சம் கூட குறையதான் இருக்கும். எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டாங்கன்னா விருச்சிக ராசிக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் சனி பெயர்ச்சி. சனியோட மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் அற்புதம். சனியோட ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் மிக அற்புதம். சனியோட பத்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம். இது கொஞ்சம் அடி வாங்கும், கொஞ்சம் பிரச்சனைகளையும் கொடுக்கும். பட் அது அவ்வளோ தாக்கம் கிடையாது, நல்ல விஷயம்தான். இது ஒரு நான்காம் இடத்துல இருந்த சனியை விட இது ஓரளவுக்கு பெனிஃபிட் தான். அதை விட இது ஓரளவுக்கு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கும். அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தாது, கவலைப்படாதீங்க. நிச்சயமாக அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சிக ராசிக்கு கூடுதல் தகவல் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடெக் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.